வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் பல devotional videos நம்ம சேனலில் பார்த்து கொண்டே வருகிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் பரிகார முறைகள் நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு தை அமாவாசை, மிகவும் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த தை அமாவாசை வருகிறது. அதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். எப்படி நாம் வழிபட வேண்டும், என்னைக்கு வருகிறது, தேதி மற்றும் நேரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு தை அமாவாசை வருகின்ற வெள்ளிக்கிழமை 9/2/2024 அன்று வருகிறது. அன்றைய திதி ஆனது காலை 8:05 மணி முதல் மறுநாள் 10ஆம் தேதி அதிகாலை 4:28 மணி வரை உள்ளது. பித்ருக்களுக்கு உகந்த நாளாக அமாவாசை கருதப்படுகிறது. உத்தராயண காலத்தின் தொடக்கத்தில் வரும் தை மாதத்தில் இந்த அமாவாசை வருகிறது. அதனால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எப்பொழுதுமே முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் பொழுது நம் வாழ்வில் மேலும் மேலும் உயரலாம். எப்பொழுதுமே ஒவ்வொரு ஆண்டின் அமாவாசை, அதாவது தை, புரட்டாசி மற்றும் ஆடி அமாவாசை மிகவும் முக்கியமான அமாவாசை தினமாக கருதப்படுகிறது. தட்சாயன காலத்தில் வரும் அமாவாசை ஆனது ஆடி மாதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதேபோல் புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை ஆனது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மாலையபட்சத்தில் வருகின்றதனால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அமாவாசை தினத்தன்று கடலின் ஈர்ப்பு மாறுகிறது மற்றும் இயற்கை மாறுகிறது. அதனால்தான் அன்றைய தினங்களில் நாம் வழிபாட்டிற்காக, அதாவது முன்னோர்களை நினைத்து நாம் தர்ப்பணம் கொடுத்தால் நமக்கு புண்ணியம் கூடுகிறது. மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அமாவாசை தினத்தன்று பித்ருக்களுக்கு பிடித்த பண்டங்களை அவர்களுக்கு தர்ப்பணமாக கொடுத்து படையலிட்டு வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும் மற்றும் குடும்பத்தில் மேன்மை ஏற்படும் என்று கூறப்படுகிறது. முன்னோர்களுக்கு பிடித்தமான படையல்களை போட்டு வழிபடுவதால் மன நிம்மதி ஏற்படுகிறது. மற்றும் அன்றைய தினத்தில் காகத்திற்கு அன்னமிட வேண்டும். காக ரூபத்தில் வந்து நம் முன்னோர்கள் உணவை உட்கொள்கிறார் என்பது ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதேபோல் அருகம்புல், அகத்திக்கீரை, கோதுமை தவிடு பசுமாட்டிற்கு நாம் கொடுக்கலாம். பசுமாட்டிற்கு தானமாக கொடுத்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும், மிகவும் புண்ணியம் கிட்டும். அதனால் நம் 3 தலைமுறைகள் நம்மை வாழ்த்தும்.
என்று கருட புராணம் கூறுகிறது. அமாவாசை தினத்தன்று தலைக்கு ஸ்நானம் செய்யலாம். ஆனால் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. அன்றைய தினம் மாமிசம் சமைக்கக்கூடாது. தர்ப்பணம் எப்பொழுதும் கிழக்கு அல்லது வடக்கு முகமாக பார்த்தபடி கொடுப்பது சிறப்பானதாகும். தர்ப்பணம் செய்யும்போது மற்றவர்களிடமிருந்து கருப்பு எள்ளை கடன் வாங்கக்கூடாது. மற்றும் அமாவாசை தினத்தன்று நாம் முன்னோர்களை நினைத்து 5 நிமிடம் தியானித்து நாம் எதை வேண்டினாலும் நமக்கு கூடிய சீக்கிரத்தில் அது விரைவாக கிடைக்கும். எப்பொழுதுமே நாம் அமாவாசை தினத்தன்று நாம் முன்னோர்கள் வழிபாடு கட்டாயம் செய்ய வேண்டும், மறந்துவிடக்கூடாது. நம் தலைமுறை தலைமுறையாக இருந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் மற்றும் நம்முடைய சங்கதியர்கள் முன்னேற்றம் மற்றும் அவர்களுடைய ஆசீர்வாதம் மிகவும் நம்முடைய சங்கதியருக்கு நமக்கும் கிட்டும் என்பது கருத்து. சிலர் புண்ணிய நதிகளில் நீராடி தர்ப்பணம் கொடுப்பார்கள். காசி ராமேஸ்வரம் சென்று தர்ப்பணம் கொடுப்பார்கள். சிலர் வீட்டிலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுப்பார்கள். இது இரண்டில் எது வேணாலும் நாம் செய்யலாம். முதலில் காலையில் அமாவாசை தினத்தன்று காலையில் தர்ப்பணத்தை முடித்துவிட்டு பிறகு தான் வீட்டில் விளக்கு ஏற்றி வாசலில் கோலமிட்டு மற்ற தெய்வங்களை நாம் வணங்க வேண்டும். அதாவது நாளைய தினம், அதாவது தை வெள்ளிக்கிழமை சேர்ந்து வருகிறது. விளக்கு பூஜை சில பேர் வீட்டில் செய்வாங்க. அதாவது தர்ப்பணம் கொடுக்கிறவர்கள் தர்ப்பணம் கொடுத்து விட்டு பிறகு விளக்கு பூஜை மற்றும் தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். அதாவது அமாவாசை தினத்தன்று யாருக்காவது உணவு தானமாக கொடுக்கலாம். அதாவது தர்ப்பணம் பண்ண முடியாதவர்கள், கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் அன்றைய தினம் யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். அமாவாசை தினத்தன்று மாலையில் விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. அன்றைய தினத்தில் மாலையில் நாராயணனை நினைத்து முன்னோர்களுக்காக வேண்டி நாம் கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அமாவாசை தினத்தன்று எப்படி கடைபிடித்தால் குடும்பத்தில் பிரச்சனை வராது, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும்.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிட்டும். முன்னோர்களின் அருளோடு, இறை அருளோடு நமக்கு அவர்களுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் அன்றைய தினத்தில் நமக்கு கிடைக்கும். அமாவாசை தினத்தன்று இரவு நேரத்தில் நாம் அன்னம் உட்கொள்ளாமல் பலகாரமாக தோசை, இட்லி போன்றவைகளை நாம் உட்கொள்ளலாம். அதனால் அன்பர்களே, நாளைய தினம், அதாவது தை வெள்ளிக்கிழமை மற்றும் தை அமாவாசையை மறந்து விடாதீர்கள். முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணத்தை கண்டிப்பாக கொடுத்து உங்களுடைய வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை அனைத்தும் தீர்த்து விட முடியும். காலகாலமாக இருக்கின்ற முன்னோர்களை வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடுக்கென்றே ஒரு நாள் இருக்கிறது. அதனால் தவற விடாதீர்கள். சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை அடுத்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நமக்கு புண்ணியம் கிட்டும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.